சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
பிரியாணி அபிராம், பிரியாணி அபிராமின்னு சொன்னாதான் தெரியுமா? ஒரு பெண்ணை நமக்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கழுவி ஊத்த வேண்டிய கட்டாயத்தில் அவருக்கு இன்னொருத்தரோட தொடர்பு ஏற்பட்டது. தன் வாழ்க்கையில் இன்னொருத்தரோட தொடர்பு ஏற்படும் போது அதை என்ன சொல்வது? அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகள்ல வந்து நமக்கு என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும், இப்பேற்பட்ட தொடர்புகள் இருக்கும் வரை நமக்கு என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம பல விஷயங்கள் நம்ம நாட்டுல நடக்கிறது. அதே போல் ஒன்றுதான் இப்போதும் நடந்திருக்கிறது. அதாவது பிரியாணி அபிராமியன் சொன்னாதான் தெரியுமா அப்படின்ட்டு இவளை நமக்கு ஒரு நாள்படையா பார்க்கும்போது வந்து இன்னொருத்தர் கூட தொடர்பில் ஈடுபடும் போது வந்து அவருக்கு அபிராமிக்கு 2 பிள்ளைங்கள் இருந்தாங்க. அதுல 6 வயசு 4 வயசு இப்படின்ட்டு 2 பிள்ளைங்கள் இருக்கும்போது அவர்கள் கண் முன்னால இப்படி ஒரு காட்சி நடப்பதை பார்த்தது அந்த குழந்தைகள். இந்த குழந்தைகள் வந்து அதை வந்து அப்பாவிடம் சொல்லும் போது வந்து தெரிய வந்திருக்கிறது. அப்படி தெரிய வந்த பிறகு இவளால் என்ன செய்ய முடியும்? இவர்கள் 3 பேரை நமக்கு ஒழிச்சு கட்டினாதான் நமக்கு அவரு கூட நிம்மதியாக வாழ. என்னங்க இது ஒரு ஆசை? இப்படி ஒரு ஆசைக்கு நீங்க ஏன் இணங்குறீங்க? இப்படி ஒரு ஆசைக்கு நீங்க இணங்கி விட்டு ஏன் சொந்த கணவனையும் சொந்த பிள்ளையும் 10 மாதம் வயதில் பிறந்து அதை சுமந்து பெத்தெடுத்து தாய்ப்பால் கொடுத்து வளர்த்த உங்களுக்கு அந்த குழந்தையை கொல்வதற்கு எப்படிங்க முடிஞ்சது? அதை தாங்க எங்களால சொல்லவும் முடியல, அதை எங்களால இழுக்க முடியல. இப்படியெல்லாம் நாட்டுல நடக்குதா அப்படி என்று நம்மளால சிந்திக்கவும் அதை அள வைக்கவும் தான் நம்மளால முடிகிறது. இதை பற்றி பேசும்போது வந்து நிச்சயமாக வருத்தம் அளிக்கும். ஆனா இந்த அபிராமி எவ்வளவு திட்டத்தோட, அதாவது எதுலையும் நம்ம மாட்டிக்க கூடாதுன்னு மாத்திரைகளை அதிகமாக தண்ணிலேயோ பால்லையோ கலந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்திருக்காங்க. குழந்தை தூங்குன குழந்தைங்க எழும்பவே இல்லை. இவரு சாதாரண தூக்க மாத்திரையை சாப்பிட்டது போல தூங்கிட்டு எழும்பிட்டார். தன்னுடைய கணவன் எழும்பி குழந்தைகள் தூங்குறதே என்று இவரு வேலைக்கு சென்றாரு. ஆனா அந்த குழந்தைகள் தூங்குறதே அப்படித்தான் தூங்கி இருந்திருக்கிறார். சரி, வேலை முடிஞ்சு ஈவினிங் வீட்டுக்கு வருவதற்காக வந்தாரு. அங்க பார்க்கும்போது குழந்தைகள் 2 பேரும் இறந்து கிடப்பதை பார்க்கிறார். இவளையும் காணவில்லை, தன் மனைவியை காணவில்லை, அதாவது அபிராமி அந்த இடத்தில் காணவில்லை. அப்போது அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்தார். புகாருக்கு பின்னால் வலைவீசி தேடினார்கள். அபிராமி எங்கெங்க செட்டில் ஆயிருக்காங்க? நம்ம நாகர்கோவில்ல வந்து செட்டில் ஆயிருந்து ஜாலியா இருந்திருக்கிறாங்க. ஒரு கொலையை செய்துவிட்டு இன்னைக்கு அவளை பிடிச்சாச்சு, அவளுக்கான தண்டனையும் கொடுத்தாச்சு. ஆயுள் தண்டனைனா சும்மாவா சாகும் வரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது. இதுதாங்க நீதி நிலைநாட்ட வேண்டியது. முக்கியமான கட்டங்களில் நீதி நிலைநாட்ட வேண்டும். ஒவ்வொரு தண்டனைக்கும் நமக்கு அடிப்படை சட்டத்தை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு தண்டனை கொடுக்கும் போது வந்து நீங்கள் இப்படிப்பட்ட ஆழமான தண்டனைகளை சிந்தனைகளை உருவாக்கினால் மட்டும்தான் இப்பேற்பட்ட சில தவறுகள் வந்து அங்கே தண்டனைக்குரியான சில விஷயங்கள் இருக்கிறதுனால குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய நாட்டுல வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நீங்க சீண்டி பார்க்கணும், தோண்டி பார்க்கணும். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க தட்டி கேட்கணும். தட்டி கேட்டு அதற்கான கடுமையான தண்டனைக்கு கொடுத்திருக்கிறது நீதிபதி. அந்த நீதிபதிக்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த கேஸ் வந்து பிரபலமாக பரவி இன்னைக்கு அபிராமிக்கு வந்து ஆயுள் தண்டனை. ஆயுள் தண்டனைனா சும்மாவா? சாகும் வரை சிறையில கிடைங்க. அபிராமிக்கும் அவனுக்கு உட்பியாக இருந்தான்ல ஒருத்தன், அந்த நாய் சேர்த்துதான் இந்த ரெண்டு நாய்ங்களும் சிறையிலே கிடைங்க, சிறையில கிடந்தே சாவுங்க என்று இவங்களை சிறையில அடைச்சிருக்கு இந்த நாய்ங்களை. ரெண்டு குழந்தைகளை கொன்ன நாய்ங்களுக்கு இந்த தண்டனை பத்தாதுங்க, இன்னும் கொடுக்கணும். ஆயுள் தண்டனை 3 மடங்கு ஆக்குனாலும் கூட இந்த தமிழ்நாடு சந்தோஷப்படும் என்று தான் நமக்கு சொல்ல முடியும். இந்த தண்டனைக்கு மேல் தண்டனை நமக்கு கொடுக்கும் போதுதான் நம்ம நாடு நீதிக்காக போராடுறது என்று ஒரு திட்டவட்டமான சில வெளிச்சங்கள் நமக்கு காண. அப்பேற்பட்ட நாட்டுல வந்து சில வெளிச்சங்களை நமக்கு கண்டறி அதை மீண்டும் இந்த நாடு தூக்கி நிறுத்திருக்கிறது என்பதை பார்த்தால் நிச்சயமாக பெருமை கொள்ளும். பிகர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேசுகளுக்கெல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை நமக்கு பேசலாம், நிறைய விஷயங்களை நீங்க சொல்லியே நான் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கமெண்ட்ல கூட நீங்க சொல்லுங்க, நான் கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.